இன்றைய வேத வசனம் உபாகமம் ஆறு ஆறு. தேவனுடைய கட்டளைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. பிரியமானவர்களே, உபாகமம் ஆறாம் அதிகாரத்தில் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு வாழ வேண்டிய வழியை மோசே மூலமாக எடுத்துரைக்கிறார். அதில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், உங்களுடைய வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும், நீங்கள் நன்றாயிருப்பதற்கும், நீங்கள் குடியிருக்கிற தேசத்திலே நீங்கள் திரளாய் பெருகுவதற்கும் தேவனுடைய கட்டளைகளை உங்களுடைய இதயத்திலே இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏராளமான தேவனுடைய கட்டளைகள் வேதத்தில் இருக்கிறது. தேவனுக்கு பயப்படுவாயாக, அந்நிய தேவர்களை பின்பற்றாதிருப்பாயாக, கர்த்தருக்கு முன்பாக நன்மையை செய்ய நாடுவாயாக, அவர் ஒருவரே தேவன் என்று அவரை தொழுது கொள்வாயாக, கர்த்தருக்கு கீழ்ப்படிவாயாக, பரிசுத்தமாயிருப்பாயாக என இப்படி அநேக வார்த்தைகள் சொல்லியிருக்கிறது. இவையனைத்தையும் நாள்தோறும் கடைபிடிக்க மறவாமல் இருப்பீர்களாக. அடுத்தடுத்து வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், நீ இவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி, அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே நாற்கக்குறியாய் இருக்க கடவது. பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைகள் உங்களுடைய இதயத்தில் எப்போதும் இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு எல்லாவித நேரத்திலும் இதை போதிக்க வேண்டும். எப்போதும் உங்கள் கண்களுக்கு முன்பாக மறவாமல் நினைக்கவும் அதன்படி நடக்கவும் வேண்டும். அப்படி இருப்பீர்களானால் உங்களுடைய வாழ்நாள் நீடித்திருக்கும். நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். குடியிருக்கிற தேசத்தில் பெருகி ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.